அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஜெரின் மேத்யூ. பள்ளிப்பாளையம் புனித அந்தோனியார் அருத்தலத்தில் நாங்கள் குடிலானது வடிவமைத்திருக்கிறோம். இந்த குடிலானது இயேசு ஆண்டவர் உன்னடுவில் அந்த ஒரு கான்செப்ட் படி நாங்கள் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா முத்தை அடிப்படையாக கொண்டது. ஒருத்தன் முத்தை வந்து தேடி இருக்கிறான். அந்த முத்தை தேடி எடுத்த உடனே விலை உயர்ந்த முத்தாக வந்து இருக்கு. அப்போ அது இருக்க எல்லா பகுதியும், அதாவது அவன் எல்லாவற்றையும் விட்டுட்டு அந்த முத்தை மட்டும் வாங்குறதுக்காக போறான். அதே மாதிரி நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து அடையணும்னா எல்லா பொருளையும் நம்ம விற்கணும். அதாவது நம்மளுடைய சொத்துகளையோ சுகங்களையும் எல்லாமே இழந்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ கிட்ட நம்ம போனோம்னா நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமும் அரவணைப்பும் அன்பும் கிடைக்கும். அதாவது இந்த குடிலோட வடிவமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக பனிகள் சூழ்ந்த படலமா இருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில என்னைக்கும் நம்ம ஒளியூட்டக்கூடிய செயல்களையே நம்ம செய்யணும். அதே போல இதில் அமைந்துள்ள வீடுகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் ஒளிகள் இருக்கு. இந்த ஒளிகள் வந்து எதை பேஸ் பண்ணுதுன்னா நம்முடைய வாழ்க்கை என்னைக்கும் இருளாக இருக்கக்கூடாது, அதாவது ஒளிமயமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இதை நமக்கு வலியுறுத்துது. அதே போல இந்த மலைக்குண்டான அமைப்பு நம்ம வந்து எதை குறிக்குதுன்னா நம்ம வாழ்க்கையில என்னைக்கும் நம்ம தாழ்ந்த நிலையிலே இருக்கக்கூடாது, உயர்ந்த நிலை செல்லணும். அதே மாதிரி நம்ம உயர்ந்த நிலை செல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில நம்ம அவரோட மாட்சியில நம்ம பங்கு கொள்வோம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.